எது கிரிஞ்சா இருக்கே? வைக்கல.
சரி, இத பத்தி இனிமே இங்க யாரும் எதுவும் பேசக்கூடாது.
போட்டோ தரணும்.
Janani. Thanks. Thanks.
Hi, hello, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை பேர் Thoothukudi chutti. இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க. நிறைய மோட்டிவேஷன் அந்த மாதிரி வீடியோ நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். இன்னும் நான் நிறைய வீடியோ போட்டே தான் இருப்பேன், ஷார்ட்ஸ் போடுவேன், பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் மதிய வணக்கம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் போடுங்க. லைக் போட்டு நம்ம சேனல் பேசலாம். இதை பார்ப்பாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. எல்லாருக்கும், எல்லா உறவுகளுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். நம்ம சேனல் பேர் Thoothukudi chutti. Mouni பாப்பா, பாப்பா அமைதியாரு தானே. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக யாராவது வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பேர் Thoothukudi chutti. லைக் யாராவது ஒருத்தர் லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அதே நம்ம சேனல் புதுசாக யாராவது வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுக்கோங்க நம்ம சேனலுக்கு. இந்த வீடியோ எடுத்து பாருங்கள். நிறைய உங்களுக்கு மோட்டிவேஷன் வீடியோ போட்டிருக்கேன், பயிற்சி போட்டிருக்கேன், நிறைய வீடியோ போட்டிருக்கேன், மல்டி வீடியோஸ் போட்டிருக்கேன், எல்லாம் கலந்து போட்டிருக்கேன். பிள்ளைகள் ட்ராமா நடிக்கிறது, டான்ஸ் ஆடுறது, வைக்கிறது எல்லா வீடியோ இருக்கும், பாருங்கள். நம்ம சேனல் பேர் Thoothukudi chutti. யார் லைக் போட்டாங்க தெரியல, என்ன பண்ணுறாங்க?
நம்ம சேனல் பேர் Thoothukudi chutti. Subscribe பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் போடுங்க. ஒரு ஆள் லைக் போட்டிருக்காங்க, இன்னொரு லைக் போடுங்க. நம்ம லைவில் 2 பேர் இருக்காங்க. ஆனால் லைக் இருக்கிறது ஒரு லைக் தான் இருக்குது. 10 பேர் 15 பேர் வந்துட்டு போகிறாங்க, லைக் போட மாட்டேங்கிறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. Thoothukudi chutti நம்ம சேனல் பேர். நிறைய மோட்டிவேஷன் குவாய்ட்ஸ் அந்த மாதிரி வீடியோ போட்டிருக்கேன் நான். எல்லா வீடியோயும் கலந்து போட்டுட்ருக்கேன், பாருங்கள்.
இந்த யூடியூப் சேனலுக்கு
ஒரு ஆள் பார்த்துட்ருக்கு நம்ம சேனலை.
நான் பரிசு படிக்க தூங்கிட்டு
தூங்கணுமா?
படிக்கலாமா?
சாப்பிட்டு தூங்கணும். ஓகே,
படுத்து சாப்பிட வச்சுட்டாங்க.
நான் தூக்கி போட்டு மிதிப்போம்.
சாப்பிட்டுட்டு படுப்பேன் சரியா?
தூக்கி போட்டு மிதிப்போம். வா. நம்ம சேனலை பேர் Thoothukudi chutti. Subscribe பண்ணிக்கோங்க. புதுசாக யாராவது வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பார்த்துட்டே இருக்கேன். என்னம்மா? நல்லாக்கா? என்னம்மா? உனக்கு பிடிக்குமா பருப்பு சோறு? சரி, சாப்பிடு.
ஆறுக்கு மேலே கட்டி இருந்தால் உனக்கு பிடிக்கும், நல்லா சாப்பிட்டுக்கோ.
சரி, okay, okay.
அப்படிதான் கேட்கணும்.
Okay. Okay, okay, okay.
ஆயிரம்
உன்னையும் என்னையும் படைத்தது இங்கு யாராலும்
யாராலும்
உன்னையும் என்னையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. நம்ம சேனல் பேர் Thoothukudi chutti. வாங்க, இன்னொருத்தர் வந்திருக்கீங்க, யாருன்னு தெரியல. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பேர் Thoothukudi chutti. ஆன் பண்ணு, லைக் போட்டுக்கோங்க. ஒரு லைக் தான் இருக்குது, இன்னும் லைக் போடுங்க. லைக் போடுங்க. லைக் போட சொன்னால் ஓடிட்டாங்களா?
சார், இதுக்கு முன்னாடி நீங்க எந்த பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கும் வந்ததில்ல. ஸ்கூல்ல அட்மிஷன் பண்ணும்போது கூட பாரதி மேடம் தான் வந்திருக்காங்க.
So what?
அந்த டவுட்டை கிளியர் பண்றதுக்காக தான் மேடம் நாங்க வர சொன்னோம்.
மத்த குழந்தைங்க போய் சொன்னா என் குழந்தையும் போய் சொல்லணும்னு நினைப்பீங்களா?
சரி விடுங்க. குழந்தைங்களுக்காக அட்மிஷன் போட்டதுல இருந்து அவங்க அம்மா மட்டும்தான் வந்திருக்காங்க. அந்த டவுட்ல தான் உங்க மேல சந்தேகப்பட்டோம்.
அது எங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன சண்டை. அதான் கொஞ்ச நாள் புரிஞ்சிருந்தோம். அதுக்காக இப்படியே இப்படியே பிரிஞ்சிருந்துருவோமா?
சரி சார், தப்புதான், விடுங்க ப்ளீஸ்.
நம்ம சேனலை பேர் Thoothukudi chutti. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க
இருந்தாலும் நீங்க என் சண்டையை கண்டுக்க கூடாதுங்க.
பாரதி, உங்க ஹஸ்பண்ட் கிட்ட இப்படியெல்லாம் கோவப்பட வேணாம்னு சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸ்.
அவரு அவர்தான் மேடம். கோவத்துல ஏதாவது பண்ணிடுவாரு. அதுக்கப்புறம் ரொம்ப வருத்தப்படுவாரு. அப்படி கோவப்படுறவரு உங்க பையன் 4 சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆயிருக்கானே, அதுக்கு கோவப்பட்டாரான்னு கேட்டீங்களா?
என்னடா அது?
5 சப்ஜெக்ட்ல 4 ஃபெயிலா? 4 ஃபெயிலு, 1 ஆப்சென்ட், அஞ்சுலயும் ஃபெயில் தான்.
மேடம், இதுக்கு முன்னாடி இவன் எப்படி இருந்தாங்கிறதெல்லாம் விட்டுருங்க. இனிமே அவன் கரெக்டா இருப்பான், கரெக்டா படிப்பான்.
வெரி குட். இப்பதான் நீங்க ஒரு அப்பாவா பேசுறீங்க. என்னதான் ஒரு குழந்தை அம்மா கூட இருந்தாலும் அப்பா கொடுக்குற அறிவுரையும் திறமையையும் வேற யாராலையும் கொடுக்க முடியாது.
இனிமே என் பையன் ஃபெயில் ஆக மாட்டான்.